சுவாசிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்ல. உயிரோட இருக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்ல. வாழ்க்கைன்னா அதுல நல்ல எண்ணம் இருக்கணும், சிறந்த செயல்பாடு இருக்கணும், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கணும், உறவுகளுடனான உறவு பலப்படணும். வாழ்க்கையில வளர்ச்சியையும் மாற்றத்தையும் நாம அனுபவிக்கும் போது அன்பு, பாசம், வெறுப்பு, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், பல பதில் தெரியாத கேள்விகள் இதெல்லாம் வருது. அதனால நாம சோர்ந்து போயிடுறோம். வேண்டாங்க, சோர்ந்து போயிடாதீங்க. நம்ம வாழ்க்கைய மறுபரிசீலனை செய்யறதுக்கான சில வழிகளை சொல்றேன், கேளுங்க. கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பார்ப்போம். மகிழ்ச்சிங்கிறது பிரச்சனைகள் இல்லாத நிலை இல்ல. பிரச்சனைகளை சமாளிக்கிற திறமை தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் கவலைப்பட ஆரம்பிச்சோம்னா அது தவறான முடிவுன்னு அர்த்தம் இல்ல. தொடர்ந்து செயல்படுங்க. நாம நிறைய வேலைகளை செய்யறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுறது இல்ல. நாம விரும்புற, நம்மள உற்சாகப்படுத்துற வேலைகளை நாம செய்யாததுனாலதான் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. கஷ்டங்கள்ல இருந்து பாடம் படிக்கிறது வரைக்கும் கஷ்டங்கள் மறுபடி மறுபடி வந்துகிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு நாளுக்காகவும் வருத்தப்படாதீங்க. நல்ல நாட்கள் சந்தோஷத்தை கொடுக்கும், கெட்ட நாட்கள் அனுபவங்களை கொடுக்கும், மிக மோசமான நாட்கள் படிப்பினைய கொடுக்கும், மிக சிறந்த நாட்கள் ஞாபகத்தில் இனிமையான நினைவுகளா பதிஞ்சிரும். எல்லாமே தவறா போகும்போது சந்தோஷப்படுங்க. ஏன்னா அப்போதான் தேவனுடைய வார்த்தைகள் உயிர் பெற்று நமக்கு ஆனந்த களிப்பு கொடுக்கும். சங்கீதக்காரன் சொல்றத கேளுங்க. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப் பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். இனிமேல என்ன வந்தாலும் துவண்டு விழாம சந்தோஷமா இருப்போமா? வாழ்றது கொஞ்ச நாட்கள், அதுல மகிழ்ச்சியா இருந்துட்டு போவோமே. என்ன நான் சொல்றது சரிதானே?